கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல துதியும் கனமும் மகிமை உண்டாகட்டும். ஒரு புதிய நாளில் கிறிஸ்துவுக்குள் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில சில நேரங்களில் நாம் சோர்வடைகிறோம். சில நேரங்களுடைய நேரங்களில் நம்முடைய பலன் குறைந்து போகிறது. சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கை கூட தளர்ந்து போகிறது. ஆனாலும் கர்த்தரை எதிர்நோக்கி இருக்கிறவர்கள் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். தேவன் நமக்குள் புது பலனையும் உற்சாகத்தையும் தருகிறார். சோர்வாய் இருந்தால் சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். தேவனை எதிர்நோக்கி நில்லுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்வார். நம்பிக்கையை ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையில இழந்து போகாதீங்க. தேவன் இன்னும் செயல்படுகிறவராகவே இருக்கிறார். இன்று சோர்வடைந்திருந்தாலும் கர்த்தரை எதிர்நோக்குங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய பலனை அவருக்கு காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.